ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி 37ல முடிச்சாச்சு. டோட்டல் ஏரியா 1350 ஏக்கர்ஸ், 1350 ஏக்கர்ஸ். அந்த இடம் டோட்டலி யூஸ் பண்ணது கடற்படை முக்கியமான ஆஃபீஸ். சவுத் இந்தியாவில் நேவியோட பெரிய பேஸ். அந்த ட்ரெட்ஜ் பண்ணி என்ஜினியர் பேர் சர் ரோபர்ட் பிரிஸ்டோ, இங்கிலீஷ் ஆளு. ட்ரெட்ஜர் பேர் டோர்பில்லி. Total area navy headquarters. Okay, மக்களை பாரு, அது அந்த பின்னால் பாரு, அது வந்துட்டு ஐஎன்எஸ் விக்ராந்த். பார்த்தியா ஷிப் கிரே கலர் கடற்படை ஷிப், அது கடற்படை ஷிப். கிட்ட இந்த இடம் வந்துட்டு மனுஷனால் உருவாக்கப்பட்ட பெரிய தீவு. தீவோட பேர் வில்லிங்டன் ஐலண்ட். இது வந்துட்டு ஃபேக்ட்ரி பார்த்து FACT. FACT means Fertilization and Chemical Travancore Factory. FACT, Fertilization and Chemical Travancore, that's full form. Kochi என்ன ஒரு இடத்த பேர், மாவட்டம் பேர் எர்ணாகுளம்.